அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மொழி உரிமை இன உரிமை பேசினா மட்டும் அது தமிழ் தேசியமும் ஆயிடாது.
வெக்கம், மானம், சூடு, சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். பிரச்சனை இருக்கிற மாதிரி பேசணும், பிரச்சனை வராமல் பேசணும். அப்போ திமுகவில் எண்பது சதவீதம் ச சனாதனம் இருக்கா? சனாதன மூத்திர சந்தில் தான் நீ உட்காந்துருக்கிறியா? இல்லை இது இப்படி எடுத்துக்கலாமா? நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டது சனாதனம்.
தன்னை தன்னோட ஆடியோக்கெல்லாம் வெளியானதை வந்து அதை விமர்சிக்கக்கூடிய வகையாக பேசியிருந்தாங்க. ஆனால் இவர் பேசுனது மிகப்பெரிய அளவு சர்ச்சையாக இருந்திருக்கு.
ஏற்கனவே இதை வச்சுதான் மல்லடிக்கிறாங்க. சீமான் பேசுகிற அரசியலை விமர்சனம் பண்ணிட்டாருன்னா சீமான் எப்போ கொட்டாய் விடுவான், பற்றியா கொட்டாவியை கோணையாக விட்டான் அப்படின்னு பேசுறதுக்கே இங்கே ஒரு கும்பல் அலையுது.
ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, அடுத்த உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆக போறாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கோரிக்கை வந்து அது வந்து வலுத்திருக்க தருணம் பழுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டின் தலையெழுத்து, திமுகவின் தலையெழுத்து உங்களுக்கு பிறகு ஸ்டாலின் உதயநிதி தான், அதில் மாற்றமே இல்லையே. அவன் தான் வெக்கத்தை விட்டு சொல்கிறானே, உங்கள் பேரனை கூட முதல்வராகிற வரைக்கும் நான் உயிரோடு இருந்தால் போதும்னு. சவுக்கு சங்கர் பேசியது சரியா தப்பா என்கிற விவாதம் மாறி சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வைத்து குண்டாஸ் போட்டது தப்பா சரியா?
அவரோட மீடியாவும் முடக்கியிருக்காங்க, சவுக்கு மீடியாவையும் ரத்து பண்ணிட்டாங்க, அது வந்து ஆரம்பிக்க கூடாது அப்படின்றனால.
சவுக்கை வந்து முடக்கிறது கூட பரவாயில்லைங்க, ஒன்றும் இல்லாத ரெட்ஃபிக்ஸ் எல்லாம் முடக்கிட்டாங்க கேள்வி கேட்ட பாவத்துக்கு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இயல்பாக யாரும் கொண்டு முடியாது. ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஏறி போய் செஞ்சிருவோம் அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒரே சிம்பிள் கொஸ்டின் தான், அஸ்வத்தாமனுக்கு இதை செய்ய சொல்லி ஆர்டர் போட்டது யார்? இந்த வழக்கு வந்து இன்றைக்கி வந்து அஸ்வத்தாமனோடு இந்த வார எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த வாரம் என்ன வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சரி, Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் தலைவருமான வழக்கறிஞருமான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் அண்ணா. முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் மீது வந்து குண்டர் சட்டம் பாய்ச்சிருந்தாங்க. இந்த சட்டம் வந்து முழுக்க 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 தவறு அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு கொண்டு போகிற மாதிரி அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் பேசுனதுக்கு வழக்கு தொடுக்கலாம், ஆனால் குண்டர் சட்டம் போட்டு தவறுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் பார்க்குறீங்க?
ஒரு தன்னிச்சையாக சவுக்கு சங்கர் பெண் காவலர் பற்றி தவறாக பேசியிருந்தா கூட பெண் காவலரே போய் புகார் கொடுக்குற நிலையில் போலீஸ்லாம் இல்லை, ஒபேத ஆர்டர் தான் அவங்க. அப்படி இருக்கிற போது இவர் மீது குண்டாஸ் போட்ட உடனே அடுத்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அப்புறம் தொடர்ந்து பல வழக்குகள், ஒரு குற்றம், அதாவது ஒரு கண்டென்ட் பேசியிருக்காரு, அதுக்கு கிட்டத்தட்ட பதினாலு இடங்களில் அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டு, அதை விட கொடுமை, இந்த ஒரு வேனில் அவரை கூட்டு வராங்க.
ம் ஆமாம்.
அப்போ முழுக்க பெண் காவலெல்லாம் போட்டு அவங்க ஏதோ ஏங்க அது சில்மிஷம் இல்லையா?
ம் அவர் மட்டும்தான் ஆணாக இருக்கார், மற்ற எல்லாம் பெண் காவலர்.
பெண்களை சீண்டினா மட்டும்தான் வந்து பாலியல் துன்புறுத்தலாம். ஒரு ஆணை பல பெண்கள் சீண்டினா வந்து அது தப்பு கிடையாதா? அப்போ நீங்கள் அந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து எதையோ ஒரு வக்கரத்தை தீர்த்து கொள்வதற்கு அப்படி தானே. இப்போது பங்காளிக்குள்ளே சண்டை இருக்கும். ஒருத்தன் வந்து ஒரு பங்காளி சிறைக்கு போயிருப்பான், ஒருத்தன் போலீஸில் இருப்பான். அந்த பங்காளியை கூப்பிட்டு அவனை வந்து ரிமாண்டுக்கு அனுப்ப முடியுமா? அப்போ அந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்ச உடனே சவுக்கு சங்கர் மீது ஒரு எப்பா என்னையா இந்த ஆள் செஞ்சது ஒன்று இது ஒன்று, இந்த ஆள் வந்து அரசை எதிர்த்து பல ஊழல்களை வெளியே கொண்டு வந்தார், அதன் அடிப்படையில் வந்து இவங்க பழி வாங்குறாங்களோ.
ஆமாம். ம்
சொல்லப்போனால் குறிப்பாக இன்றைக்கி செந்தில் பாலாஜி இருப்பதற்கு காரணமே தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் தான்.
சவுக்கு தான்.
ஒன்று சவுக்கு, இன்னொன்று அண்ணாமலை. ரெண்டு பேர் தான் காரணம்.
ம்
இல்லைன்னா இந்நேரம் அந்த ஆள் பாவம் வெளியில் எங்கன்னா இருந்திருப்பார். அப்படி இருக்கிற போது நல்ல விஷயங்களை சவுக்கு பேசுகிறார் என்ற ஒரு இமேஜ் இருக்கிற போது தொடர்ந்து அரசாங்கம் கொடுத்த நெருக்கடியில் அவர் மீது பாவம் அந்த ஆளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்ற நிலையில தான் வந்து அவங்க அம்மா வந்து பெயில் போடுறாங்க.
அவரோட மீடியாவும் முடக்கியிருக்காங்க. சவுக்கு மீடியாவையும் ரத்து பண்ணிட்டாங்க, அது இன்னும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்றதுனால.
சவுக்கை வந்து முடக்கிறது கூட பரவாயில்லைங்க, ஒன்றும் இல்லாத ரெட்ஃபிக்ஸ் எல்லாம் முடக்கிட்டாங்க.
ஆமாம்.
ஆ கேள்வி கேட்ட பாவத்துக்கு சவுக்கு சங்கர் பேசியது சரியா தப்பா என்கிற விவாதம் மாறி அது முறைகேடாக கொஞ்சம் ஓவராக பேசிட்டாரா கொஞ்சம் நாகரிகமாக பேசியிருக்கிறோமா அப்படிங்கிற விவாதம் மாறி இன்றைக்கு சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வைத்து குண்டாஸ் போட்டது தப்பா சரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதம் வந்து இன்றைக்கு வந்து அது வந்து பெயில் கிடச்சிருக்கு, குண்டாஸ் ரத்தாயிருக்கு.
ம் ம் சரி.
இதுக்கிடையில் நேற்றோ முந்தானத்தை திரும்பவும் ஒரு கேஸை போடுறாங்க. பொதுவாகவே உங்களுக்கு வந்துங்க இந்த குண்டாஸ் வழக்கில் ஒரு பத்து கேஸ் இருந்து இல்லை ஒரு அஞ்சு கேஸை போட்டு குண்டாஸ் போட்டால் கூட குண்டாஸ் போர்டுலேயோ இல்லை ஹைகோர்ட்லேயோ உடஞ்ச பிறகு பட்டு பண்ணி எல்லா வழக்கிலும் பெயில் கொடுத்துருவாங்க. இதுதான் இன்னை வரைக்கும் தமிழ்நாட்டில் கடைபிடிக்கிற லீகல் ப்ரொசீடிங்ஸ்.
ம்
இந்த மாதிரி குண்டாஸ் ஒன்றுச்சுன்னு ஆட்டோமேட்டிக்காக பெயில் ஆகிடும். இந்த நிலையில் திருப்பியும் போய் நே நேற்று முந்தானத்தை ஒரு எஃப்ஐஆரை போட்டு இன்றைக்கி வந்திருக்காங்க.
இது திமுக எதிர்த்து பேசுகிறாருன்றதுனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களா?
இல்லை, நிச்சயமாக அதுதான். இன்றைக்கி வந்து திமுகவுக்கு எதிராக ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தர் ஒரு யூடியூப் சேனல்கார் மழை வெள்ளத்தில் ஒரு ஒரு பையன் அவனோட மனைவி, அந்த மனைவிக்கு பிரசவமாகுது, அவங்க என்னென்ன இன்னல்களுக்கு ஆளானாங்க அப்படின்னு ஒரு கண்டென்ட் எடுத்து போடுறாரு.
ஆமாம்.
ஒன்றும் அவர் கற்பனையாக போடல.
ம்
அதில் வந்து பாதிக்கப்பட்டவனை படம் பிடிக்கிறாரு, எல்லாரும் பேசுகிறாங்க. அதில் வந்து ரெண்டு மூணு காவலர்கள் நல்லா உதவி பண்ணாங்கன்றதையும் அவர் பெருமையாக இப்போ இப்படி தான் உள்ளதை சொல்கிறார்.
ம்
அப்படி போட்டவர் அப்புறம் அந்த அந்த குழந்தை இறந்த உடனே அந்த குழந்தைய ஒரு அட்டைப்பெட்டிலலாம் கொடுத்து விட்றாங்க, அதையும் எடுத்து போடுறாரு. அதுக்கு திமுகவை சார்ந்தவர்கள் இவனெல்லாம் வாழ்வதற்கு தகுதியற்றவன் அப்படின்னு ட்வீட் பண்ணுறான். வாழ்வதற்கு தகுதியற்றவன்னா இவனெல்லாம் கொல்லப்பட வேண்டியவன், சாகடிக்கப்பட வேண்டியவன் அப்படி தானே அர்த்தம் அது.
அப்போது ஒரு சாதாரண விஷயத்தை இப்படி எடுத்து போட்டது அது ஒன்றும் பெருசாக என்னையா மழையில் வந்து நாலாயிரம் கோடி தின்னுட்டு இவனுக்கு தண்ணி வீட்டுக்குள்ளே விட்டாங்க அப்படின்னு எந்த மக்களும் பெருசாக வந்து கொதித்து எழலை.
ம்
எப்படியா வந்து இந்த கர்ப்பிணி பெண் வந்து இந்த மழை காலத்தில் நீங்கள் இவ்வளோ நம்பர் கொடுத்தீங்க, ஒரு நம்பர் கூட வேலை செய்யலைன்னு அவன் புருஷன் சொல்கிறான், என்னத்துக்கு ஏன் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னும் ஒரு பெரிய கிளர்ச்சியும் இங்கே வந்து இல்லை.
ம்
ஆனால் அதை என்ன ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துருப்பானா? அந்த ஒரு ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி ஜனங்களில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இந்த விஷயத்தை பார்த்துட்டான்.
ம்
திமுக அரசு அறிவித்த அந்த ஹெல்ப்லைன் எதுவுமே ஒர்க் பண்ணல, வந்து கரண்ட் இல்லை, ஒன் not eight வரல, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக முடியல, சும்மா ஒரு வண்டியில் வச்சு தள்ளுன்னு போகணுன்ற செய்தி, சாதாரண செய்தி இது. இந்த செய்தி பரவியதை இவர்களால் ஜீரணிக்க முடியலன்னும் போது சவுக்கு சங்கர் பல ஊழல்களை பேசியிருக்கார்.
ம் வெளியிட்டிருக்கிறாமா.
அதை எப்படி வந்து அவங்களால் ஜீரணித்து கொள்ள முடியும்?
ம் அதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி மறைஞ்சிருந்தார், வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தாங்க.
பார்க்குறேன்,
அவங்க மனைவிக்கு இப்போ சதீஷ்ன்ற ஒரு நபர் கடிதம் மூலியமா கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேர் இதுவரை கைது பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வெளியிலேருந்து ஒரு நபர் வந்து கொலை மிரட்டல் விடும்போது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமாஷா தான் பார்க்குறேன்.
இல்லை, ஒரு கட்சி தலைவரே வெட்டி கொண்டிருக்காங்க, மாநில தலைவரே. இப்போ அடுத்து அவங்க மனைவிக்கு கொலை மிரட்டல் விடுறாங்கன்னா?
இல்லை, அதுதான் அதாவதுங்க, இது வந்து இந்த விசாரணையில் சரியான போக்கில் போகலைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் சரியான போக்கு.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற டாப் மோஸ்ட் ரவுடிகள் எல்லாருமே இதில் வந்து ஒரு சிண்டிகேட் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசப்படுது.
ஆமாம்.
அவன் ஜா வந்து யூபியில் இருந்தான், மலேசியாவில் இருந்தான், சிங்கப்பூரில் இருந்தாங்க, வெளிநாட்டில் பிளான் பண்ணாங்க, அமெரிக்கா வந்து பென்டகனில் உட்காந்து பிளான் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லலை.
ம் இப்போ மும்பை போயிருக்காங்க தனிப்படை சம்பவ செந்தில் பிடிக்க.
ஆமாம், அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆல்மோஸ்ட் எல்லா ரவுடிகளையும் இந்த வளையத்துக்குள்ளே கொண்டாந்துட்டாங்க.
ம்
அப்படி இருக்கிற நிலையில் எந்த பைத்தியக்காரனாவது ஒரு லெட்டரை போட்டு இந்த மாதிரி வந்து என் நண்பனை போட்டு, எந்த நண்பனா அவன், இருபத்தி ஒரு பேர் நீங்கள் உள்ளே இருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ ஒருத்தர் இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு.
இந்த இரு ஆமாம், இப்போ இருபத்தி ரெண்டு, அந்த கடிதம் வர நிலையில் இருபத்தி ஒன்றுன்னு வைங்க.
ம் ம்
இருபத்தி ஒரு பேரில் நீ யாரை வெளியே விடணுன்னு சொல்கிற? அந்த பேர் யார் சொல்லியிருந்தா வெளியே விட்டுருப்பாங்கல்ல. சரி, எதுக்கு வம்புன்னு. அப்போ என் நண்பனை நீ வந்து விடலைன்னா நான் வந்து அந்த குழந்தையும் குடும்பத்தையும் குடும்பத்தார் எல்லாத்தையும் குண்டு வச்சிருவேன், போயிட்டேன் வந்துடுவேன்னு லூசு பையன் கூட பண்ண மாட்டான்.
ம்
அப்போ முப்பது நாளைக்கு முன்னாடியே நீ அருளை சரியாக விசாரித்திருந்தால் யார் பணம் கொடுத்தான்னு சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆமாம்.
ஆ அப்போ முப்பது நாள் என்ன பண்ணிருந்தீங்க நீங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கு. சரி, இது ஒரு பக்கம். அஸ்வத்தாமன் பணம் கொடுத்தார், பணத்தை வந்து டிஸ்பியூட் பண்ணாருன்னா யாரோட பணம் அது?
பணம் கொடுத்தது யாருன்ற கேள்வி எழுதா?
எந்த பணம் அது? யாரோட பணம்? யாராவது ஒருத்தர் கொடுத்துருங்களா அந்த பணத்தை வந்து அஸ்வத்தாமன் வந்து அதை கொடுத்தாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, விநியோகம் பண்ணாருன்னீங்க.
ஆமாம். ம்
அப்போ அஸ்வத்தாமனுக்கு அந்த ப்ராஜெக்டை கொடுத்தது யார்? இந்த பணத்தை கொடுத்து நீ எல்லாரையும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணு அப்படின்னு சொன்னது யார்?
நீங்கள் அஞ்சலின்ற ஒரு லேடி மாட்டினப்போ என்ன சொல்லிட்டீங்க? ஏய் பிஜேபி தான் செஞ்சுருக்கோம், அஞ்சலை தான் எட்டுன்னீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பலரை வந்து இவரோட தலைமை இவரோட தலைமை நீங்கள் அதற்கு மாற்று கருத்து எதிர்கருத்து வந்தவொடனே இப்போ மாறி மாறி இப்போ வந்து அஸ்வத்தாமனோட நிற்கிறீங்க.
ம்
நாங்கள் என்ன கேட்குறோம், ஒரே சிம்பிள் கொஷின் தான். அஸ்வத்தாமனுக்கு இதை செய்ய சொல்லி ஆர்டர் போட்டது யார்? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இயல்பாக யாரும் கொண்டு முடியாது. அவ்வளோ ஈஸியாக ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஏறி போய் செஞ்சுருவோம் அப்படிலாம் யாரும் நினைக்க மாட்டாங்க. சரி நீங்கள் போங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ரவுடிகளை இதில் ஒருங்கிணைத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரணும். அந்த கேள்வி எல்லாருக்குமே வந்துடுச்சு. இப்போ அண்ணன் திருமாவளவன் கூட சொல்கிறார்ல, இந்த படுகொலையில் என்னையும் சேகர் பாபையும் சம்மந்தப்படுத்தி ஒருத்தன் பேசுகிறான். அதாவது ஒரு பிஜேபியிலேருந்து ஒரு எழுத்தாளரை யாரோ ஒருத்தர் ஒரு ரெண்டு மூணு சேனலில் பேசியிருப்பார்.
ம்
அப்போது அண்ணன் வரைக்கும் போயிடுச்சு அது.
ஆமாம்.
ம் திருமாவளவன் வரைக்கும் போயிடுச்சு இல்லை, அப்போ கீழ்மட்டம் வரைக்கும் வந்துடுச்சு.
ம்
ஏன் விசாரணை ஏஜென்சிக்கு அது போக மாட்டேங்குது? இப்பேற்பட்ட நிலையில் இந்த வழக்கு வந்து இன்றைக்கி வந்து அஸ்வத்தாமனோடு இந்த வார எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த வாரம் அடுத்த வாரம் என்ன வருதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இன்னும் பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்ல வரீங்க. சரி. இப்போ அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மொழி உரிமை இன உரிமை பேசினா மட்டும் அது தமிழ் தேசியம் ஆயிடாது, சனாதனத்தை எதிர்ப்பு பேசினாதான் அது தமிழ் தேசியம் ஆகும்னு சொல்றாரு.
புரியல, அவரு தாங்க அவரு தாங்க. அப்போ தமிழ் தேசியத்தில் தான் சனாதனம் இருக்குதா? தமிழ் சினிமாவில் சந்தானம் இருக்கார் எனக்கு தெரியும். தமிழ் தேசியத்தில் மட்டும்தான் சனாதனம் இருக்குது. அப்போ வடக்கெல்லாம் இல்லை அப்படியா? பொதுவாக திருமாவளவன் அவர் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவார். திராவிடம்னா ஒரு இனம் இல்லைன்னுவார், திராவிடம்னா ஒரு மொழி இல்லைன்னுவார், திராவிடம்னா ஒரு நிலப்பரப்பு இல்லைன்னுவார், அப்புறம் இது மூணும் சேர்ந்தது தான் திராவிடம்னுவார்.
ம்
தமிழ் தேசியம்ங்கிறது வந்து தனித்தமிழ்நாடு கேட்குறது இல்லை, நம்ம இந்தியாவுக்குள்ளே இருந்து நம்ம உரிமையை கேட்குறது தமிழ் தேசியம்னுவார். அப்புறம் வந்து தமிழ் தேசியம்னா நம்ம நாடு தனி நாடியா, தமிழ்நாடை பிரித்து எடுக்கணுன்னுவார்.
ம்
அவர் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது பேசுவார். அதுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் கேட்க முடியுமா? ஒரு தடவை சொன்னார், வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது, பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். தனியாக இருந்து நீ என்ன பிடுங்குவா போகிற?
ஆமாம்.
நான் பாரு எஜமானர்கிட்ட பிடுங்கினே இருக்கிறேன், எஜமானருக்கு முளைக்க முளைக்க நான் தான் பிடுங்குறேன் அப்படின்னு சொன்னார். நான்லாம் வந்து கால் கிராம் வருவேனா வந்து, ஆனால் ஏழே முக்கால் கிராம் இருக்கிற திமுகவோடு இந்த கால் கிராம் சேர்த்தாதான் ஒரு பவுன் ஆகும் அப்படிலாம் சொன்னார். நேரடியாக சீமானை தான் சொன்னார், என்ன பிடுங்க போகிறேன்னாரு. இன்றைக்கி முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுங்களை பிடுங்கியிருக்காங்கல்ல. இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரும் பெரும்பான்மையானவர்கள் காசு வாங்கின்னு ஓட்டு போடுற குடும்பத்துலேருந்து வந்தவங்க தானே. சாதி பார்த்துருப்பாங்க, ஒரு வார்டு நம்மால் நம்ம தெலுங்கார் அவர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அவர் நம்ம ஜாதிகாரன்னு போட்டிருப்பாங்கல்ல. இன்றைக்கு இதையெல்லாம் கடந்து ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டுக்களை இந்த காசுக்கு ஓட்டு கொடுத்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஆளுக்கிட்டேருந்து பிடுங்கியிருக்காங்கல்ல.
அதுதான் சீமானின் வெற்றி, தமிழ் தேசியத்தின் வெற்றி. இப்போ இதில் வந்து சனாதனம் எங்கே வந்தது? நான் என்ன கேட்குறேன், இந்த சனாதனம்ங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதாவதுங்க பிரச்சனை இருக்கிற மாதிரி பேசணும், பிரச்சனை வராமல் பேசணும், அதுதான் செய்கிறாரு.
சொல்கிறீங்களா? ம்
இப்போ சனாதனம்னா இப்போ யார் வந்து கேட்க போகிறான்? இப்போ மனுஸ்மிருதியில் ஒரு இன்னும் அத்தியாயம் பதினேழா ஏதோ ஒன்று அச்சடித்து கோயம்பெல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அந்த புக்கை வாங்கி பார்த்தீங்களா? அதில் மெயினாக என்ன ஆகுதுன்னா, பொம்பளைன்னா ஈஸியாக உஷாராயிடுவான். பெண்களுக்கு ஒரு ஆண் அழகாக இருக்கணும், கட்டுடலாக இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஒரு ஆணுன்னு இருந்தால் போதும், ஒரு பொண்ணு வந்து ஈஸியாக உஷாராயிடுவான். பெண் வளர்கிற போது தாய் தந்தையர் முன்னிலையில் வளரணும். அவளுக்கு வந்து திருமணம் என்பது திருமணம் என்பது அந்த கன்னிக்கழுதில் இருக்குல்ல, பெரிய புள்ளி ஆகுது, அது வந்து திருமணம் செய்து கொண்ட வீட்டார் முன்னிலையில் அது நடந்தால் தான் அந்த பொண்ணு கன்னித்தன்மையோடு இருக்கிறான் அப்படிங்கிறது நிறுவனம் ஆகிறதுக்காக அவளை வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்.
ஆமாம்.
இப்படிலாம் மனுஸ்மிருதியில் இருக்கான். சத்தியமாக எனக்கு தெரியாது, அவர் எழுதி கொடுத்த பிறகு அந்த புக்கை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சேன். அவர் பல இடங்களில் பேசுகிறார். அப்படி பெண்களை கொச்சைப்படுத்தினார்கள் அப்படின்னு பொண்ணுன்னா ஈஸியாக உஷாரானு இப்போ தெரியாத இளைஞர்களுக்கு சொல்லி கொடுத்த வேலை தான் அவர் செஞ்ச வேலை. அப்போது இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்திய பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இதற்கு முன்னாடி இந்திய இந்திய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சுன்னு ஒரு சட்டம் இருந்தது. அப்புறம் பல காலங்களில் அதுக்கு முன்னாடி பல சட்டங்கள் இருந்தது. இது எல்லா சட்டங்களையும் அபாலிஷ் பண்ணிட்டு இந்திய அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வருது. அதில் அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு, இது வந்து ஒரு வளருகின்ற ஆவணம், இதில் வந்து நான் வந்து சில உரிமைகளையும் கடமைகளையும் கொடுத்துருக்கேன். இந்த உரிமைகள் மறுக்கப்படுகிற பொழுது நீங்கள் நீதிமன்றத்துக்கு நாடி இது உங்களுக்கு உண்டான ரெமிடியை தேடிக்கலாம். இது முதற்கொண்டு இந்தியாவில் ஒவ்வொரு அசைவும் இந்த சட்டத்தின்பால் தான் நடக்கும் அப்படின்னு தெளிவாக எழுதி வச்சிருக்காரு.
ம்
இப்போ சட்டத்தை தெரியாதவன், ஐயோ என்னையா அப்படி நடக்குது, கோர்ட் வாசல் தெரியாதவன் என்னையா அப்படி நடக்குதுன்னு சொல்லலாம். ஒரு பாராளுமன்ற எம்பியாக இருக்கிற நீ இன்றும் சனாதனம் தான் ஆளுதுன்னா, அப்போ அம்பேத்கர் எழுதி வைத்த அந்த இந்திய அரசியல் சட்டத்தை நீ என்ன குப்பைன்னு சொல்கிறியா?
இல்லை, இப்போ ஒரு திமுக கூட கூட்டணி இருக்காரு, அந்த திமுகவே சனாதனம், அங்கேயே சனாதனம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து அது எதுவுமே பேச மாட்டுறாரு அவர்.
எங்கள் கட்சியில் எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் அப்படின்னு சொன்னதை பார்த்தோம்.
ம்
அப்போ திமுகவில் எண்பது சதவீதம் ச சனாதனம் இருக்கா? சனாதன மூத்திர சந்தில் தான் நீ உட்காந்துனுக்கிறியா? இல்லை இது இப்படி எடுத்துக்கலாமா? நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டது சனாதனம். ஊராட்சி மன்றம் தனி ஊராட்சியாக மாறுது. மேலே வலுவில் திமுககாரன் நிற்கிறான். ஊர் தெருவில் இருக்கிற கொஞ்சம் ஒரு நாலஞ்சு பேர், யோ என்ன சட்டம் சொல்லிச்சுன்னா நீ நின்றுடுவியா?
ஒரு பறைங்கள்லாம் நாங்கள் வந்து இருக்க முடியாது, எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வரணும்னா நீ கையெழுத்து போடுவியா, அதை நாங்கள் வாங்கணுமா அப்படின்னு சனாதனம்னே சொல்லுவோம். இதை மறிக்குது. அப்போது அவர் நின்று அதில் நின்று ஜெயிக்கிறாரு, அவரை கொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? ஓ, உனக்கு வந்து ரிசர்வ் ஊராட்சின்னா நீ நின்றுடுவியா, ரிசர்வ் ஊராட்சியில் நீ நின்று தலைவராகலாம்னு ஆசைப்படலாமா அப்படிங்கிறதும், நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படிங்கிறதும் ஒன்று தானே.
ம்
அப்போ என்ன பெரிய மே அது மேலே உள்ள முருகேசனை படுகொலை செய்தவர்களுக்கும் இங்கே திமுக தலைமைக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
சீமான் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று அறிவித்து அது பேசியிருந்தாங்க. தன்னை தன்னோட ஆடியோக்கெல்லாம் வெளியானதை வந்து அதை விமர்சிக்கக்கூடிய வகையாக பேசியிருந்தாங்க. ஆனால் இவர் பேசுனது மிகப்பெரிய அளவு சர்ச்சையாக இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு தமிழ் தேசியவாதி இந்த மாதிரி பேசலாமா, பொது இடத்துல தவறாத மாதிரி பேசலாமா அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் எழுது.
இல்லை, அது வந்து அந்த ஸ்லாங்கை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம் தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே இதை வச்சுன்னு தான் மல்லடிக்கிறானோ, வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ சீமான் பேசுகிற அரசியலை விமர்சனம் பண்ணிட்டான்னா சீமான் எப்போ கொட்டாய் விடுவான், பற்றியா கொட்டாவியை கோணையாக விட்டான் இருந்தாலே அப்படின்னு பேசுறதுக்கே இங்கே ஒரு கும்பல் அலையுது.
ஆமாம். ம்
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு கொஞ்சம் கவனமாக அதை தவிர்த்துருக்கலாம்.
கொஞ்சம் கவனமாக பேசுகிறாங்க நினைக்கிறீங்க.
வேற இவங்களுக்கு சீமான் பேசுகிற அரசியலில் தப்பு சொல்ல முடியாதுல்ல.
ம் ஆமாம், கொள்கை ரீதியாக எதிர்கொள்ள முடியல.
மண்ணை காக்கணும், மலையை காக்கணும், ஊரை காக்கணும், நாட்டை காக்கணும், என் மக்களை காக்கணும், என் மொழியை காக்கணுன்றாரு.
ம்
ஏய் என்ன நீ மட்டும்தான் மொழியை காக்கிறியா, நாங்களாம் மொழியை அழிக்கிறோமா அப்படின்னு பேச முடியாது இல்லை இவங்களால. ஏன்னா அதைத்தானே இவங்க செய்கிறாங்க. அப்படி இருக்கிற போது இந்த மாதிரியான கக்கூசில் எட்டி பார்க்குற வேலையை தான் இவங்க செய்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த சுபவீன்னு ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறார், பெரிய மனுஷன் தானே அவர், வயசில் பெரியவர் இல்லையா? அவர் ஒரு கூட்டம் போட்டு இதே இந்த இந்த பிரச்சனை வந்தபோது, பாடல் பிரச்சனை வந்தபோது வந்து நம்மெல்லாம் வந்து சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வந்து விஜயலட்சுமி பற்றி பேசணும் அப்படி.
ம் ம் இல்லை, அவங்களே தான் சீமானோட குரல் தமிழ்நாட்டில் ஓங்கி ஒலி சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்கல்ல.
அதாங்க இவங்களோட புத்தி அப்படிங்குது பாருங்க.
ம் ம்
இவ்வளோ பெரிய இடத்துல, இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் தம்மா தூண்டு இடத்த பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டு பெரிய மனுஷனுங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறாரு. அப்போ இந்த நோக்கம் புரியுது இல்லை, சீமானோட அரசியலை இவர்களால் தவறு சொல்ல முடியல.
ம்
அப்போது சீமான் அங்கே போனார், இங்கே எட்டி பார்த்தார், இங்கே கையை பிடிச்சார், இங்கே காலை பிடிச்சார் அப்படின்னு இந்த இந்த கேவலமான விஷயங்களை பேசுறதுக்கு இவங்க தயாராகிட்டாங்க.
அதுதான் சார், இப்போ இவர் ஆட்சி அதிகாரத்துக்கே வரல. அப்படி இருக்கும்போது கடுமையான விமர்சனம் பண்ணுறதை தாண்டி கட்சி ரீதியான இரண்டாம் கட்ட தலைவராக வரக்கூடியவங்களாம் விமர்சனம் பண்ணுறது அந்த கோவத்தில் அது பேசுறது தானே அது.
இல்லை அது எங்க, அது வந்து அவங்க இப்போ இப்போ ஜெய ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், கருணாநிதி அம்மையாராக இருக்கட்டும், கருணாநிதியாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் அடுத்த கட்ட பொறுப்பாளர்களை ரொம்ப தரைக்குறவாக தான் பேசுவாங்களாம்.
ம்
நம்ம அதெல்லாம் இப்போ இதெல்லாம் பொது வழியில் பேச முடியாது அந்த வார்த்தைகள். அப்படி தான் பேசுவாங்களாம். அதுக்காக எல்லா கட்சியிலும் அப்படி தாங்க நடக்கும். ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது, ஒரு நாம் ஒரு ஒரு திட்டம் போட்டு ஒன்று சொல்கிறோன்னா அதில் அவங்க ஒரு நினைப்பில் அவங்க ஒரு நடைமுறைப்படுத்துவாங்க. அப்போ ஒரு எரிச்சலில் ஒன்று ரெண்டு வார்த்தை அது வரத்தான் செய்யும், எல்லா கட்சியிலும் வரத்தான் செய்யும். அதில் ஒரு வார்த்தை அவரே சொல்லிட்டார், ஏம்பா நான் பிசுறும்பேன், நான் மசுரும்பேன், நாளைக்கு என் தங்கச்சி உசுரும்பேன், உங்களுக்கு என்ன ஏன்னு சொல்லிட்டார்
ம் அவ்வளோ அக்கறை தான் நீ காளியம்மா ஜெயிக்க வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருந்தார்.
அப்படின்லாம் சொல்லிட்டார். அப்போது இவங்களுக்கு எப்படியாவது இந்த ஒரு நாம் தமிழர் என்ற போர்வையில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் உருவாகுதில்ல, இது வந்து இவர்களுக்கு ஆட்சிக்கு மட்டும் இவர்களுக்கு எதிராக இதை பார்க்கல, இவர்கள் சித்தாந்தம் இவர்கள் கட்சிக்கு எதிரானதாகவே இந்த சித்தாந்தத்தை பார்க்குறாங்க.
இல்லை, அதை கொள்கை ரீதியாக எதிர்க்காம இந்த மாதிரி ஆடியோ லீக் பண்ணுறது சரியா சார்? இது தனிப்பட்ட ரீதியாக பேசுகிற ஆடியோ லீக் பண்ணுறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது.
யாருங்க கொள்கை? இல்லை, யார் கொள்கையை பற்றி என்னன்னு பேசுவாங்க? யார் பேசுவா? கருணாநிதி பேசுவார், அண்ணாதுரை பேசினார், கலைஞர் பேசினார், இப்போ ஸ்டாலின் யாருன்னா எழுதி கொடுத்தா எதனா பேசுவார். இப்போ உதயநிதி கலைஞராக நம்ம ஸ்டாலின் அவர்களாவது ஏதோ இந்த மாதிரியான வார்த்தைகளை திராவிடம் மொழி அது இதுன்னு கேட்டிருப்பார் காதால். ஏன்னா அவங்க அப்பா கூட இருந்தார் இல்லை, அதை கேட்டிருப்பார்.
ம்
இன்றைக்கு வயதாக இருக்குது, அது ஞாபகம் இருக்காதுன்னு வச்சுங்க, யாராவது எழுதி கொடுத்தா கூட பேசிடுவாருன்னு வச்சுங்க. உதயநிதிக்கு என்ன தெரியும்?
இல்லை, அடுத்து அவர் தான் இப்போ துணை முதல்வராகிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது,
அதுதான் என்ன தெரியும். இப்போ நாளைக்கே ஒரு விவாதம் வருதுன்னா அதை பேசுவதற்கோ இல்லை ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் அதை பல் பதில் சொல்வதற்கோ ஆனால் அனுபவமும் இவர்கிட்ட இல்லை. இப்போ திடீர்னு நாளைக்கு ஏமா இந்த சீமான் இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்காருங்க, இதுக்கு நீங்கள் நீங்கள் என்னங்க பேசுகிறீங்கன்னா, நான் கேட்கல, எனக்கு தெரில, நான் அந்த கேள்வியை கேட்கலன்னு சொல்லிட்டு தானே போவாரே தவிர அந்த கேள்விக்குண்டான விளக்கத்தை உதயநிதி அவர்களால் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதுன்றீங்க.
அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோதான், இது ஒன்றும் கொடுக்க முடியாத விஷயம் இல்லை. அதன்பால் அவர்கள் வந்து ஈர்க்கப்படலை, அது மனதை செலுத்தலை, அவருக்கு அரசியலுக்கு வேணான்னு ஓடினவர் இல்லை. அதால் எதிரில் இந்த மாதிரியான சக்திகள் இருக்கக்கூடாது அப்படின்றதுல இவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அதால் இந்த மாதிரியான தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் தமிழக அரசியலில் கோலச்சக்கூடாது அப்படின்றதுக்காக எப்படியாவது எதையாவது இது சொல்லி அதை சொல்லி இது சொல்லி ஏதாவது வீழ்த்தணுன்றது தான் இவங்களோட.
அவங்கள வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறான். ம்
நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரியே மைக்கு முன்னாடியே இருக்கிற நபர், அதான் பிரச்சனை.
ஒளிவு மறைவு இல்லாமல் அப்படியே உண்மையாக இருந்துருவார்.
ஆமாம், அன்பே தமிழே அழகே மொழியே அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஏம்மா என்னப்பா ஏதுப்பா ஏய் என்னையாங்க அப்படின்னு கேட்டால் தாங்க பிரச்சனை. அப்போது இயல்பான நபராக இருக்கிற சீமான் இயல்பாக உணர்ச்சி வசப்பட்டுறார். அதில் ஒன்று ரெண்டு வார்த்தை அப்படி வந்து விழுந்துருது. உடனே அதை பிடிச்சின்னு தூங்கிக்கின்னு அவர் அதை சொன்னார், இதை சொன்னார், சண்டாளன்ட்டார், அப்படின்ட்டார், இப்படின்ட்டார், அந்த ஆடியோ விட்டார், இந்த ஆடியோ விட்டார் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க.
ம்
அவர் கூட என்ன சொல்கிறாரு, அப்பா ஒரு ஐபிஎஸ் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஏன் ஆடியோவை வெளியே எடுத்தால் உங்களுக்கு வேலையா, எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்றதுல ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அதிகமாக பேசுகிறாரு. இப்போ நீங்கள் மேடையில் பேசுவதற்கு நம்ம ஒரு டிகிரி வச்சுலாம் பேச முடியாது.
எவ்வளோ பேர் எவ்வளோ கேவலமாக பேசுகிறான். எல்லாமே திமுகவில் பெரும்பான்மையாக ஒரு அஞ்சாறு பேர் அப்போ வச்சுருப்பாங்க. இந்த டபுள் மீனிங்கில் கொச்சையாக பேசுகிறதுக்கு பெரிய மனுஷனாகவே இருந்தான்.
ம்
இப்போ ரெண்டு மூணு பேர் பேசுகிறாங்கன்னு வச்சுங்க. அப்போது என்ன உங்களுக்கு அப்போ பொம்பளைங்களெல்லாம் அப்படி தாங்குவீங்களோ நீங்கள்? ஏம்பா உங்கள் பேச்சாரெல்லாம் பேசுகிற பேச்சை கேட்டாலாம் பொம்பளை செருப்படுத்து தான் அடிப்பான். அப்படி பேசுகிறீங்க. அப்போ சீமான் ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அப்படி பேசிட்டாருன்னே பெண்களை எப்படி சீமான் அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறார். ஏம்பா அது அவங்க வீட்டுக்குள்ளே நடக்கிற சண்டை. எல்லாம் நாளைக்கு அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, திட்டிப்பாங்க, நாளைக்கு எல்லாம் ஒன்றா வெளியே வருவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்?
ம்
அதால் இது வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக பதில் சொல்ல முடியாத கோமாளிகள் இதையெல்லாம் கிளப்பி விட்றாங்க தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க, அடுத்த உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆக போகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கோரிக்கை வந்து அது வந்து வலுத்திருக்க தருணம் பழுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
அதால் எழுதிக்க முனையில் பேசுகிறாராம். அதுக்கு தான் நான் அதுக்கு அதை அதைத்தான் இந்த பதிலாக சொல்ல முடியும். என்ன பழுத்து இருக்குது, என்ன வந்து வெடிச்சிருக்குது, என்ன அது இது? இப்போ யாராவது சரி, இப்போ நீங்கள் என்ன தடி எடுத்து படுக்க வைக்க போகிறீங்களா? பழுக்காத பழத்தை தடியால் அடிச்சு படுக்க வைக்கிறதுன்னுவாங்க, இல்லை புகை போட்டு படுக்க வைக்கிறதுன்னுவாங்க. தமிழ்நாட்டின் தலையெழுத்து, திமுகவின் தலையெழுத்து உங்களுக்கு பிறகு ஸ்டாலின் உதயநிதி தான். அதில் மாற்றமே இல்லையே. இப்போ யார் அதில் பிரச்சனை பண்ணுறா சார்? இவங்க உதயநிதியா இது வந்துங்க அடுத்தது அங்கே தாங்க போய் விடியும்.
ம்
இது என்னென்னா அது வருகிற போது ஓவர் விமர்சனம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவங்க அந்த ட்ரையல் விட்றாங்க. இதோ இன்றைக்கி வந்துட்டார், இதோ நாளைக்கு வந்துடுவார், நாளைக்கு வருவாருன்னு எல்லாம் ஒன்றும் கத்தி கத்தி
எப்படி மக்கள் மத்தியில் விமர்சனங்கள் எழுதா ஆதரிக்கிறாங்களா என்னன்றது?
ஆமாம் விமர்சனம் பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஒன் ஃபைன் மார்னிங் அறிவிச்சோம்னா பெருசாக ஒன்றும் விமர்சனம் இருக்காதுல்ல.
ம்
அதுக்காக பயன்படுத்துகிற அதுக்காக பயன்படுத்துகிற டாக்டிஸ் தான் இது.
மாஸ்டர் பிளான் சொல்லுறது.
ஏம்பா நாங்கள் தான் ரெடி ஆகிட்டோமே, ரெண்டு வருஷம் இருக்குது.
ம்
நீங்கள் வந்து நீங்கள் உதயநிதியாக இருக்கட்டும், இல்லை வேறு யாருன்னா ஒருத்தர் கூட சட்டமன்றத்தில் இல்லாத ஒருத்தரை நீங்கள் அறிவித்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இவர் தான் வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சிருவார், இவர் தான் சிஎம் அப்படின்னு உங்கள் வீட்டில் பிரச்சனை இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
ம்
இல்லை கட்சிக்காரங்க ஏதாவது ஏ எப்படி அது நாங்கள் வந்து எம்ஜிஆர், நாங்கள் அண்ணாதுரை காலத்துலேருந்து இருக்கோம், கலைஞர் காலத்துலேருந்து இருக்கோம், உங்க கூட இருக்கிறோம், இன்னும் எப்படி உன் பிள்ளைக்கு எங்களை இருக்க சொல்கிறேன்னு ஏதாவது பிரச்சனை வருதா? அவன் வந்தால் வெக்கத்தை விட்டு சொல்கிறானே, உங்கள் பேரனை கூட முதல்வர் ஆகிற வரைக்கும் நான் உயிரோடு இருந்தால் போதும்னு.
இறுதி கேள்வியாக பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் திருச்சியில் இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மாநாடு அறிவிச்சிருக்காரு. எவ்வளோ கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்க? உண்மையிலேயே விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்கும்?
அதாவது ஏன் வந்து இந்த நாடு சும்மாங்க இந்த முனையில் எதனா ஒரு டீ கடையில் ஏதாவது ஒரு குட்டி நடிகர் சும்மா அந்த சீரியலில் நடிக்கிற வந்து நின்னா கூட தப்பு தப்புன்னு நிற்கிறான். என் நண்பர் ஒருத்தர் வந்து ரெட் ஹில்ஸில் ஒரு மால் திறந்தார்.
ம்
ஏதோ ஒரு நடிகை, பேர் கூட ஒன்றும் தெரில, அவள் தான் வந்து திறந்தாங்க. அவள் காசு வாங்கின்னு தான் வரான்.
நாங்கள் சாதாரணமாக அவர் நினச்சார், சும்மா ஒரு ஐநூறு பேர் வருவாங்க. அவர் இன்விடேஷன் கொடுத்தது போனது வந்தது. நிற்கிறாங்க ஒரு பத்தாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் நிற்கிறான்.
ம்
அன்றைக்கி முழுக்க திட்டி திட்டுறான் அந்த ஊர்க்காரனெல்லாம். எங்கடா வந்து இந்த மாலை திறந்தாங்க, எவ்வளோ கூட்டு வந்தான்னு தெரில, இவ்வளோ பேர் வந்து சூழ்ந்துட்டாங்க. அதால் நடிகர்கள்லாம் இப்படி ஓடத்தான் செய்வாங்க, வரட்டும்.
சரி.
அரசியல் களம்ங்கிறது ஏங்க, இவ்வளவு அரசியல் தெரிந்த சீமானியே வந்து எவ்வளவோ கொச்சைப்படுத்துகிறானுங்க.
ம்
சீமானுக்கு எதிராக பேச முடியாமல் எல்லா விவரங்களையும் தெரிஞ்ச திருமாவளவன், நீங்கள் உலக அரசியல் கேளுங்களேன், உள்ளூர் அரசியல் உலக அரசியல் வரைக்கும் பேசுவார். அந்த மனுஷனே நான் வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா நான் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல வைக்கிற அரசியல் இது. அப்பம் அதாவது அப்பன் செத்து புள்ளை கொடுப்பாங்க, புள்ள செத்து அப்பனுக்கு வாழ்வு வந்து அப்போ யார் அவங்களை வாழ வைத்தாங்களோ அவங்க ஆளாகவே மாறி நின்று நிற்கிற அரசியல் இது. அதால் வரட்டும், வந்த பிறகு நம்ம விஜய் பற்றி பேசுவோம்.
சரி. உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி அண்ணா.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.